சொல்லுங்க அண்ணாச்சி.
ராஜா, நீ நம்ம ஆபீஸுக்கே வந்துருப்பா. அன்பு டீ கடைக்கு வந்துருப்பா. சாரிப்பா, உன்னை அலைய விடுறேன். பணம் வாங்காம நான் யாருக்கும் பஞ்சாயத்து பண்ண மாட்டேன். உனக்காக தான்ப்பா நான் வரேன். அப்பா, நீ என்னோட வீட்டுக்கே வந்துடான். இல்லை இல்லை இல்லைப்பா, நீ நேராக தாஸோட ஆபீஸுக்கே வந்துருப்பா. இதான்ப்பா கடைசி. ராஜா கிட்ட பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லி எட்டு லட்சம் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. ஒழுங்கா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அவர்கிட்ட.
என் பணத்தை வாங்கி ரொட்டேஷன் விட்டு இந்நேரம் அதை பல மடங்கு ஆக்கியிருப்பான்.
அண்ணாச்சி, என் ஆபீஸ்க்கு வந்து அவன் எல்லாம் பேச வேண்டாம் அண்ணாச்சி.
தோசை மட்டும் வருதுல, இன்னைக்கே என் பணத்தை எடுத்து வை.
இல்ல தாசு, பணம் வாங்காம நான் பஞ்சாயத்துக்கு வர மாட்டேன். ராஜாவுக்காக தான் வந்திருக்கிறேன். என்னதான் உன் முடிவு சொல்லு.
ரெண்டு லட்சத்துக்கு கோழி வாங்கினேன், எல்லாமே பறவை காய்ச்சல செத்து போச்சு. கடைசியா ஐம்பது முட்டை இருக்கு.
சரி, நீ ஒண்ணு பண்ணு, அந்த ஐம்பது மட்டும் என் வீட்டுக்கு அனுப்பி. மேல சொல்லு.
பன் பட்டரு டீ காபின்னு பெரிய செட்டப்ல தான் ஆரம்பிச்சேன். இந்த சின்ன பசங்க பாரம்பரிய கடன் போட்டு கருப்பட்டி காப்பின்னு ஒண்ணு போட்டு சோழியை முடிச்சுட்டானுங்க போங்க.
எங்க வச்ச?
மொத்த கணக்கையும் சொல்லி முடி, மொத்தமா இருக்கு உனக்கு.
ராஜா கதை கேளு. நோ கிராஸ் உளுந்தூர்பேட்டை பைபாஸ்ல வச்சேன்.
ஆமாப்பா, இதெல்லாம் வேற. இந்த பண்ணுக்கு தனியா ஜிஎஸ்டி, கிரீமுக்கு தனியா ஜிஎஸ்டி போட்டு என்னதான் பண்ணுவ நீ பாவம்.
பிரியாணி கடை ஆரம்பிச்சேன். அஞ்சு பைசா பத்து பைசான்னு விளம்பரம் கொடுத்தேன்.
பிசினஸ் நல்லா ஜோரா போயிருக்குமே.
எங்க அதையும் டூப்ளிகேட் காயின் பண்ணி முடிச்சு விட்டாங்க.
அண்ணாச்சி, இவன் நம்பாதீங்க, எல்லா காசையும் வட்டி விட்டுட்டு ஏமாத்துறான்.
பிரியாணி கடை பக்கத்துல எங்க இருக்கு?
மொய்தீன் பிரியாணி ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்கு.
சரி, அதை நான் பாத்துக்கிறேன். சாப்பாட்டுக்கு நேரமாச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து பிரியாணி வாங்கிட்டோம்.
எத்தனை பிரியாணி அண்ணாச்சி?
மூணு வாங்கிட்டாப்பா. தாசுக்கு வீட்டுல இருந்து சாப்பாடு வந்துச்சு, நமக்கு மட்டும் ஒரு மூணு பிரியாணி வாங்கிட்டோம்.
நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம் அண்ணாச்சி.
நானே ரெண்டு பிரியாணி சாப்பிடும்பா, போய் வாங்கிட்டு வாப்பா போப்பா.
அனகொண்டாவை பிறக்க வேண்டியலாம் மனுஷனா பிறந்துறாங்க.
இதுல ஒரு மூணு லட்சம் காலி. பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டா கேரளாவுக்கு போனேன். ரெண்டு லட்சத்துக்கு லாட்டரி சீட் வாங்கினேன். கிறிஸ்மஸ் ஜாக்பாட் அடிச்சுச்சே பாரு பத்து கோடி.
லக்குப்பா, அந்த ராஜாவோட பணம் பத்து லட்சத்தை கொடுத்துருக்கலாம் இல்ல?
பணத்தை சேர்க்கணும் தான் தோணுது, திருப்பி கொடுக்கணும்னா தோணவே மாட்டுது. பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டேன், லேண்ட் க்ரோஸ் கார் வாங்கிட்டேன், பையனை லண்டனுக்கு அனுப்பிட்டேன். இன்னும் ரெண்டு மாசத்துல மாநில கட்சி தலைவர் ஆக போறேன்.
ராஜா, பிரியாணி வாங்க சொன்னேன் இல்லையா? பிரியாணி வேணாம், புரட்டாசி மாசமா இருக்கு, ஏதாவது வெஜ் வாங்கிட்டு வாப்பா.
பிரியாணி வேணாமா? வெஜ்ஜா? வாங்கி தொலைகிறேன்.
ஆ?
இல்ல வாங்க தொலைவா இருக்குன்னு சொன்னேன்.
உன் கட்சியில நான் சேர்ந்துக்கிறேன்ப்பா. பத்து லட்சத்தை விட பத்து கோடி தான் பெருசு. ராஜா, சாப்பாடு வாங்கிட்டியா? சரி ஓகே, சாப்பாடு வாங்காத, நான் அர்ஜென்ட்டா கொஞ்சம் வெளியில வேலையா போறேன்.
ஃபைனலா என்ன சொன்னா?
உனக்கு ஒரு கடை வச்சு தரானோ
எப்ப?
இன்னும் ஒரு வாரத்துல.
சந்தோஷம்.
ஒரு நிமிஷம் ராஜா, வெயிட் பண்ணு. தாஸ் தான் லைன்ல வராரு, பேசிட்டு வரேன். ஆ சரி ராஜா, ஒரு வாரம் இல்லையாப்பா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுமா.